மழையில் எழுந்த மொக்குள் போல் வையம் அழிய ஒன்றழியா அடியவர் மெய்ய அருமறையின் பொருளாய்ந்தெடுக்குங்கால் திருவுடனமர்ந்த தெய்வநாயக நின் திருத்தனக்கும் நீ திருவாகி இந்து தன் நிலவுடன் இலங்கு தன்மையினை நந்துதல் இல்லா நல்விளக்காகி அந்தமில் அமுத ஆழியாய் நிற்றி பாற்கடல் தன்னில் பன்மணி அன்ன சீர்க்கணம் சேர்ந்த சீலம் எல்லை இலை அடியவர் பிழைகள் நின் கருத்தடையாது அடைய ஆண்டருளும் அரசனும் நீயே. உயர்ந்த நீ உன்னை எம்முடன் கலந்தனை அயிந்தை மாநகரில் அமர்ந்தனை எமக்காய் சித்திரமணி எனத் திகழும் அன்னுருவில் அத்திரமணி என அனைத்தும் நீ அணுகி விண்ணுள் அமர்ந்த வியனுருவதனால் எண்ணிய ஈரிரண்டுருக்களும் அடைதி.